ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. Thiruvathirai, Thiruvonam, Punarpoosam பற்றி யோசிக்க சில விஷயங்கள் இருக்குங்க. ஜோதிடத்தில் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு தனி குணம் இருக்கு. அதை வச்சு தான் ஒருத்தரோட சுபாவம், அவங்களுக்கு வரக்கூடிய நல்லது கெட்டதுன்னு பல விஷயத்த ஜோதிடர்கள் சொல்லுவாங்க. அதை பற்றி பார்க்கலாங்க. திருவாதிரை நட்சத்திரம் அப்படிங்கிறது சிவனின் நட்சத்திரம். ஆனால் சில சமயம் இது ஒரு சோதனையான நட்சத்திரம் தாங்க. சிவன் ஆக்கலும் அழித்தலும் ரெண்டையுமே செய்கிறவர். அதே மாதிரி தான் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களும். இவங்க பிடிவாதத்தில் உச்சமாக இருப்பாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுத்துட்டாங்க அப்படின்னா அதை செஞ்சே தீர்வாங்க. ஆனால் அவசரம், ஒரு விதமான சண்டை போடுற குணம் இதெல்லாம் இவங்க கிட்ட இருக்கும். முக்கியமாக தவறான நண்பர்கள் கூட சேர்ந்தா சட்டத்துக்கு புறம்பான விஷயங்கள்ல கூட துணிஞ்சு இறங்கிடுவாங்க. இதுல இவங்க கவனமா இருக்கணுங்க. இன்னொரு அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா, திருவாதிரைக்கும் தற்கொலைக்கும் நிறைய தொடர்பு உண்டு அப்படின்னு ஜோதிடத்துல சொல்லுவாங்க. திருவாதிரை நட்சத்திரத்துல பிறந்த குடும்பங்கள்ல தற்கொலை செஞ்சுக்கிட்டவங்க யாராவது இருப்பாங்க. இது ஒரு முக்கியமான விஷயங்க. அடுத்ததாக திருவோணம் நட்சத்திரம். இது பெருமாளுக்கு உகந்த நட்சத்திரம். ஆனா இந்த நட்சத்திரக்காரங்க பெரும்பாலும் குழப்பமான மனநிலையில இருப்பாங்க. அதிகமா கற்பனை செய்வாங்க. சின்ன விஷயத்துக்கு கூட ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அவங்களே பிரச்சனைகளை உருவாக்கிக்கிற வாய்ப்பு உண்டாகும். அதனால இவங்க நிதானத்தை கடைபிடிக்கணுங்க. அடுத்ததாக புனர்பூசம் நட்சத்திரம். இது ராமர் பிறந்த நட்சத்திரங்க. இவங்க கௌரவத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கௌரவம் அப்படின்னு வரும்போது பணத்தை கூட இழக்க தயங்க மாட்டாங்க. பணத்துக்காக போராடுற நட்சத்திரம் அப்படின்னு இதை சொல்லலாங்க. அதனால புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் பண விஷயத்துல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. மேலும் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. ஜூன் பத்து முதல் குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்துக்குள்ள வர்றதுனால ஜோதிட ரீதியா சில மாற்றங்களை கொண்டு வரும். திருவாதிரைக்கும் தற்கொலைக்கும் தொடர்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம். இப்போ குரு பகவான் திருவாதிரை நட்சத்திரத்துல வர்றதுனால இந்த மாதிரி துரதிருஷ்டமான சம்பவங்கள் உலகத்தில் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. மனநலன் சார்ந்த விஷயங்கள்ல கவனம் செலுத்துறது நல்லதுங்க. அதே மாதிரி காற்றின் மூலம் பரவக்கூடிய நோய்கள் உலகத்தில் அதிகரிக்கலாம். அதனால மக்கள் உடல் நலத்துல ரொம்பவே கவனமா இருக்கணும். ஆன்மீக தலைவர்களுக்கு சில சிக்கல்கள் ஏற்படலாம். அரசியல்வாதிகள், குழந்தைகள் அதிகம் பாதிக்கப்படுவாங்க. இந்த காலகட்டத்துல அவங்க மேல ஒரு கண்ணு வச்சுக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி வங்கி விஷயத்துல சில சிக்கல்கள் வரலாம். மக்கள் வங்கி தொடர்பான விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். மேலும் சிதம்பரம், காளகஸ்தி கோயில்கள்ல பெரிய சர்ச்சைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. மொத்தத்துல இந்த குரு திருவாதிரை நட்சத்திரத்துக்கு வர்றது ஒரு முக்கியமான காலகட்டம். சில விஷயங்கள்ல ரொம்பவே கவனமா இருக்கணுங்க. நீங்களும் உங்க குடும்பமும் பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்கள்ல கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. இதை பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.